நிற்கிறது. நீங்க தான் எனக்கு வழி காமிக்கணும். என்ன இருக்கிற ஒரு மாதிரி எனக்கு பிள்ளைகளுக்கு கல்யாணம் காட்சி இருக்குன்னு கொடுத்துட்டாலும் அந்த இடத்த எங்களுக்கு ரிட்டர்ன் வர காசு பணம் அவங்க கொடுக்க மாட்டாங்க. அன்னன்னைக்கு நாங்க கூலி பால் பார்த்து நாங்க அந்த இடத்தையும் வச்சு சாப்பிட்றோம். நீங்க தான் எனக்கு வந்து உதவி பண்ணி கொடுக்கணும். நீங்க தான் அந்த இடம் போயிருச்சுன்னா எங்க நாங்க இதனால தற்கொலை பண்ண சொல்லிடலாம் அப்படி எங்களால எல்லாத்தையும் கொடுத்துட்டு கூப்பனை எல்லாத்தையும் கொடுத்துட்டு எங்கிட்ட சாப்பிட்றோம். அதுதான் வழி.
அனைவருக்கும் வணக்கம். எங்க ஊர் சேண்டாக்கோட்டை பக்கத்துல மாலியாக்காடு கிராம பொதுமக்களும் வந்திருக்கிறோம். எங்க ஊர்ல பாத்தீங்கன்னா எல்லாருடைய தனிநபர் சொந்த இடத்தை வக்பு வாரியம் எந்த ஒரு ஆதாரமுமே இல்லாம எங்க பாட்டன் முப்பாட்டன் வச்சிருந்த சொத்தை, எங்க அனுபவத்துல இருந்த சொத்தை இப்ப அவங்க என்ன பண்றாங்க, ஒரே ஒரு சர்வே நம்பரை வச்சுக்கிட்டு பத்திரம் பண்ண முடியாம அவங்களுக்கு சொந்தமாக்கிக்கிறதுக்கு பாக்குறாங்க. நாங்க காலம் பூரா ஒரு வருஷமா போராடிக்கிட்டு இருக்கோம். எங்களோட இடத்த வந்து வித்துட்டு அதை பத்திரம் பண்ணி கொடுக்க முடியல. அந்த இடத்த வந்து வாங்கினவங்க இப்ப எங்கள்கிட்ட வந்து பணத்தை கேட்கறாங்க. எங்களால ஒன்றும் பண்ண முடியல. 10 பெண்களுக்கு வந்து திருமணம் பண்றதுக்கு அவங்க சொந்த இடத்த வித்துருக்காங்க. அதுவும் பத்திரம் பண்ணி கொடுக்க முடியல. அந்த பொண்ணோட கல்யாணமும் நின்று போச்சு. இதே மாதிரி எங்களை ரொம்ப கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. நாங்களும் அரசு அதிகாரிகிட்ட எல்லார்ட்டையும் நாங்கள் பெட்டிஷன் கொடுத்து பார்த்தோம். யாருமே அது என்னன்னு கூட திரும்பி பார்க்கல. இப்ப மறுபடியும் மீண்டும் ஆர்டிஓ அலுவலகத்திலையும் பட்டுக்கோட்டை ஆர்டிஓ அலுவலகத்திலையும் தாசில்தார் அலுவலகத்திலையும் நாங்கள் வந்து பெட்டிஷன் கொடுத்துருக்கோம். இந்த பெட்டிஷனையும் அவங்க திரும்பி பார்க்கலன்னா எங்களுடைய Aadhaar card, voter ID, ration card எல்லாத்தையும் அவங்கள்ட்டே கொண்டாந்து கொடுத்துட்டு எங்களுக்கு வாழ்க்கையே வேண்டாம், எங்களுக்கு சொத்து வேண்டாம், சுகம் வேண்டாம்னு நாங்கள் எல்லாரும் தற்கொலை பண்ணிக்கிற முடிவுல இருக்கிறோம். ஏன்னா அவ்வளவு கஷ்டத்தை இவங்கெல்லாம் பாருங்க, பெண்கள்லாம் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அவ்வளவு கஷ்டத்துலையும் நாங்கள் வந்து இந்த இதை மீட்டெடுக்கணும்னு நாங்கள் ரொம்ப போராடிக்கிட்டு இருக்கோம். போராடி ஜெயிக்கணும்னு முடிவு பண்ணியிருக்கோம். இது வந்து அரசுக்கு போகணும், அரசுக்கு இந்த கவனம் போகணும். வக்பு வாரியம் மீட்டை கையகப்படுத்தின எங்களுடைய சொத்தை பூரா அவங்க மீட்டு கொடுக்கணும்னு தயவோடு வேண்டிக்கிறேன். இந்த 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 வீடியோவை பார்க்குறவங்க கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. ஏன்னா எங்க பொதுமக்கள் எல்லாருமே வந்து வாழ்வாதாரத்தை இழந்துட்டு எங்க பாட்டை முப்பாட்டை வச்சு இந்த சொத்தை கூட கையில எங்க கிட்ட இல்லாம நாங்க வெள்ளாம பண்ண நிலத்தை வந்து நீங்க வந்து விட்டுட்டு உட்கார்ந்துருக்கோம். அதுக்கு முழு முழு காரணம் வக்போர்டு தான். வக்போர்டு முழுமையா வந்து இந்துக்களோட இடத்தை மட்டும்தான் அவங்க கையகப்படுத்துறாங்க. இதெல்லாம் செய்யலைன்னா இந்து முன்னணி பேரியக்கத்தோட உதவியோட நாங்க இந்த கண்டிப்பா அந்த அறப்போராட்டத்தை பண்ணியே ஆகுவோம். வேற வழியே இல்லை. இதை பார்த்தவங்க எல்லாரும் ஷேர் பண்ணுங்க. எல்லாரும் இது வந்து அரசுக்கு போகணும், முதல்வருடைய பார்வைக்கு போகணும். உங்க எல்லாரையும் நாங்க வேண்டிக்கிறோம்.